ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு கேட்குறீங்க. அதாவது தமிழ்நாடு ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அதுக்கு வந்து நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் ஒன்றும் நீங்கள் 25 எம்பிகளை ஜெயிச்சு கொடுத்துருந்தா அவங்களுக்கு பல ஆயிரம் கோடி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே ஜெயிச்சு கொடுக்கல. அதனால் வந்து 2026 தேர்தலில் வந்து NDA வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும், இந்த பட்ஜெட் ரொம்ப அருமையான பட்ஜெட்னு சொல்லி நம்ம அன்புமணி ராமதாஸ் பாமகவின் நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் ஐயாவுடைய மகன் இவர் இந்த பேச்சு வந்து தான் இன்றைக்கி பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களே, அன்புமணி ராமதாஸ் ஆகிய நான் முதலமைச்சர் ஆக மாட்டீங்களா? பாமக தனித்து ஆட்சி அமைக்காதா? பாமக NDAவோட கூட்டணி தான் ஆட்சி அமைக்குமா? எதுக்குன்ட்டு பல காரணங்கள் கேட்குறாங்க. அரசியல் வல்லுநர்களும் இவர் மேலே இருக்க வழக்குகளுக்கு பயந்து தான் இவர் பாஜகவோட கூட்டணியில் இருக்கார். ஏன்னா அடுத்த வருஷம் எம்பி பதவிக்காலம் முடிய போகுது இவருக்கு. எந்த மாநிலத்திலேருந்து பாஜக இவரை எம்பி ஆக்குவாங்க நமக்கு தெரியாது. தமிழ்நாட்டிலேருந்து அதிமுக ஆக்குவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா கூட்டணி பிரச்சனையால் இருக்கிறது. ஸோ அன்புமணி ராமதாஸ் ஆகிய இவர் என்ன செய்ய இவருடைய இந்த பேச்சு 2026இல் நாங்கள் ஆட்சி அமைக்கும், அண்டிய ஆட்சி அமைக்கும்ன்றது எப்படின்றதையும் நம்ம நகைச்சுவையாக எடுத்துக்கலாமா இல்லை சீரியஸாக எடுத்துக்கலாமான்றது கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட விடைபெறும் முத்து பத்திரம் முத்து பிரகாஷ். பாய் பாய்.